புதிய பூமி நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் நான் ராஜ்பாபு இந்த காணொலிக்குள்ள போவதற்கு முன்பாக சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் யார் யார் இருக்கீங்களோ சப்ஸ்கிரைப் செய்து புதிய பூமிக்கு ஆதரவு தருமாறு கேட்டுக்கொள்கிறோம் ரெண்டாவது டிஸ்கிளைமர் இந்த காணொலிக்குள்ள சொல்லப்படுகின்ற செய்திகள் வரப்போற சம்பவங்கள் அனைத்தும் நாட்டில் நடந்து கொண்டிருப்பவை இருக்கிற ஆதாரங்களின் அடிப்படையில் அப்படியே எடுத்து போடுறோம் டிஸ்கிளைமருக்காக இந்த ஆரம்பத்திலே சொல்லியிருக்கோம்

ஏழை எளிய மக்களுக்கு இந்த பலன் போய் சேர வேண்டும் என்றால் மாநில அரசு தான் முன்னால நினை செய்யணும் ஏனென்றால் உள்ளூரோட நிர்வாகம் வியாபார இது விஷயங்கள் எல்லாமே மாநில அரசு நேரடி கட்டுப்பாட்டில் இருக்கு அதனால் மாநில அரசுக்கு இதில் அதிகமாக பொறுப்பிருக்கிறது மாநிலத்தினுடைய முதல்வர் தன்னோட வழக்கமான பிஜேபிக்கு எதிரான அரசியலா இதை பார்க்காம ஜிஎஸ்டி என்பது அனைவருக்கும் பொதுவானது இந்த விஷயத்துல

கார்பரேட் பரம ஏழை முதலாளிகள் கிட்ட வசூல் பண்ண முடியாம விட்டு போன டாக்ஸோட அளவு மட்டும் பத்தொன்பது லட்சம் கோடிக்கு மேல காங்கிரஸ் கட்சி சொன்னாங்களா அவங்களுக்கு வேற வேலை கிடையாதுங்க அவங்க சொல்லுவாங்க அப்படின்னு காங்கிரஸ் கட்சி மேல எல்லாம் பழி போட வேண்டாங்க காங்கிரஸ் கட்சி சொல்லல புடிக்கிறாங்க கையும் களவுமா ஆதாரபூர்வமாக மாற்றுறாங்க யாரு கிட்டங்க சிஏஜி கிட்ட ஏற்கனவே மத்திய அரசோட மிக முக்கியமான திட்டங்கள்ல இருந்து ரோடு போடுறது மெடிக்கலேம் இன்சூரன்ஸ் முதியோருக்கு பென்ஷன் வழங்குற திட்டங்கள் முதற்கொண்டு ஒரு ஏழரை லட்சம் கோடி அதுல எல்லாம் பாருங்க ஊழல் முறைகேடு நடந்திருக்கு சிஐஜி பிடிச்சாங்க ஆதாரபூர்வமா பிடிச்சாங்களா ஏன் பிடிக்கிறாங்க எங்க நாட்டுல வேற எவ்வளவு வேலை இருக்குங்க அதெல்லாம் தேவையில்லாம விட்டுட்டு சிஐஜி எங்க முறைகேடு நடக்கிறதெல்லாம் வந்து செக் பண்றாங்க செக் பண்ணாங்க இல்லைங்களா அதனால பாருங்க இனிமேல் செக் பண்றதுக்கு அவங்க அந்த துறையில இருக்கவே கூடாது சம்பந்தப்பட்ட அதிகாரிகளை தூக்கி வேற வேற துறையில போடுவோம்னு சொல்லி முறைகேடு நடந்ததாக சொல்லி பிடித்த அதிகாரிகளை பாருங்க இருக்கிற துறையிலிருந்து மாத்துறாங்க இப்போ மறுபடியும் மீண்டும் உருவெடுக்கும் சிஏஜி ஆடிட் பண்றாங்க எங்க சிஏஜிக்கு அரசுக்குள்ள இருக்கிற அனைத்து துறைகளிலும் ஆடிட் பண்றதுக்கு அதிகாரம் இருக்கு அந்த வகையில பாருங்க இன்கம் டாக்ஸ் டிபார்ட்மெண்ட்ல ஆடிட் நடக்குது அப்படி வருமான வரித்துறை இன்கம் டாக்ஸ் டிபார்ட்மெண்ட்டுக்குள்ள சோதனை செய்து பார்த்ததில் சிஏஜி கொடுத்த அறிக்கை என்னவென்றால் சுமார் பத்தொன்பது லட்சம் கோடிக்கு மேல காணாமல் போயிருக்கு என்னங்க ஏதோ வச்ச வண்டி சாவியை காணும்னு தேடுற மாதிரி பத்தொன்பது லட்சம் கோடி காணுமா பத்தொன்பது லட்சம் கோடிக்கு மேல சிஏஜி பிடிக்கிறாங்க வருமான இது எப்படிங்க அதாவது பாருங்க பரம ஏழை முதலாளிகள் இருக்காங்க இல்லைங்களா அவங்க எல்லாம் ஒரு தனி நபர் வருமான வரி கட்ட வேண்டிய முறையான தேதியில் கட்டாம போயிட்டாருன்னா குறிப்பிட்ட அபராத தொகையோடு சேர்த்து பாருங்க அந்த தனி நபர்கிட்ட வசூல் பண்ணிடுவாங்க வருமான வரித்துறை ஆனால் பெரிய பெரிய கார்பரேட்டு பணக்காரர்கள் இருக்காங்க இல்லைங்களா அவங்க கட்ட வேண்டிய வருமான வரியையே பாருங்க கட்டாம பத்தொன்பது லட்சத்துக்கு மேல பெண்டிங்ல போட்டு வச்சிருக்காங்க இந்த சிஏஜி கொடுத்த அறிக்கை சம்பந்தமான விவரங்களை ஒயர் என்கின்ற பத்திரிகையில் விவரமாக எழுதியிருக்காங்க இப்படி லட்சக்கணக்கான கோடி அளவுக்கு டாக்ஸ் எல்லாம் கட்டாம நிறுத்தி வச்சிருக்கிற இவர்கள் மீது வழக்குகள் பதிவு பண்றாங்க ஒன்று ரெண்டு அஞ்சு பத்து ஐம்பது நூறு கிடையாதுங்க சுமார் பதினெட்டாயிரத்தி எட்நூத்தி எழுபது வழக்குகள் இவங்க மீதெல்லாம் பதிவு பண்ணியிருக்காங்க பதிவு செய்யப்பட்ட பதினெட்டாயிரத்தி எட்நூத்தி எழுபது வழக்குகளில் எட்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வழக்குகளோட நிலைமை என்ன ஆனது என்று யாருக்குமே தெரியலீங்களா ஐடி டிபார்ட்மெண்ட்டுக்குள்ள இது குறித்து ஆடிட்க்கு வந்த சிஏஜி கேட்கும் அவங்களால எந்த ஒரு பதிலும் சொல்லவே முடியலீங்களா அவங்க கிட்ட பதிலும் இல்லைங்களா இது குறித்து யூனியன் கவர்மெண்டோட பினான்ஸ் மினிஸ்ட்ரியோட மினிஸ்டரான நிர்மலா சீதாராமன் அவர்கள் கூட கேள்வி கேட்டு பார்த்தாங்களா வழக்கம் போல பாருங்க ஒன்னே ஒண்ணுதான் அவங்க கிட்ட இருந்த பதில் இது தெரியுங்களா மௌனம் அரசாங்கம் அரசாங்கம் துறை சார்ந்த அதிகாரிகள் ஏதாவது கேள்வி கேட்டாதான் எஃப் எம் மேடம் ரொம்ப சைலண்டா இருப்பாங்க மௌனத்தை கடைபிடிப்பாங்க ஆனா பாருங்க தமிழ்நாட்டுக்கு வந்தா ஒரே ஒரு கேள்வி தான் கேட்பாங்க ரிப்போர்ட்டர்ஸ் ஒன்றரை மாசத்துக்கு தேவையான பதில் சொல்லுவாங்க அதுவும் பாருங்க நான் கண்ணால பார்த்தேன் நான் எதுங்க ராமர் கழுத்துல செருப்பு மாலை போட்டு ஊர்வலமா எடுத்துட்டு வந்த இதே தமிழ்நாட்டுல நான் கண்ணால பார்த்தேன்னு வாங்க இதே தமிழ்நாட்டுல நான் கண்ணால கண்ட காட்சிய சொல்றேன் உங்களுக்கு ராமர் பிடிக்காம இருக்கலாம் அவர் தெய்வம் இல்ல அவர் இன்ஜினியர் இல்லைன்னு நீங்க சொல்லலாம் அவர் சேது பாலத்தை கட்டினாரான் கேட்கலாம் ஓ தாராளமா ஆனா நான் கண்ணால பார்த்த விஷயத்த மனசுல வேதனையோட இன்னைக்கும் வேதனையோட சொல்றேன் உங்களுக்கு ராமர் வேல்யூ இல்லை அந்த ராமரோட கழுத்துல செருப்பு மாலையை போட்டு ஊர்வலம் நடத்தின தமிழ்நாட்டில் நான் இருக்கேங்க தமிழ்நாட்டுக்கு வந்து பிரஸ் மீட்ல ஏதாவது கேள்வி கேட்டா ராமர் பிரச்சனை இழுத்துப்பாங்க என்னோட சின்ன வயசுல பல ஊர்கள்ல இந்துக்களையோட ஆராத்திய தெய்வம் ராமர் மேல செருப்பு மாலைய போட்டு சுத்த வச்ச ஊர் ஊர்வலம் பண்ணினது அதனால அவங்க கிட்ட இந்த பேர் எதுவும் எதிர்பார்க்க முடியாது பார்லிமெண்ட்ல யாராவது ஏதாவது எந்த ஒரு விஷயத்தை குறித்து கேள்வி கேட்டாலும் புடவை விஷயத்தை இழுத்துப்பாங்க இருபத்தி அஞ்சாம் தேதி மார்ச் மாசம்

பத்தொம்பது லட்சத்துக்கும் மேற்பட்ட கோடியில கார்பரேட் பணக்காரர்கள் கட்டாம வச்சிருக்கிறாங்களே அது குறித்து என்னமா பண்ண போறீங்கன்னு கேட்டா பதில் சொல்லுவோமா சொல்ல மாட்டோமே மௌனம் தான் எங்களோட ஆயுதம் நாங்க பாட்டு ஏழைகளை காட்டி கொடுத்துட்டா கார்பரேட் பரம ஏழை முதலாளிகள் சாப்பாட்டுக்கு என்ன பண்ணுவாங்க நீங்க பாட்டுக்கு ஏதாவது அவங்க மீன் நடவடிக்கை எடுத்தீங்கன்னா மோச் பத்தொன்பது லட்சம் கோடி தானே என்ன இப்போ வசூல் பண்ணலாம் எப்பங்க வசூல் பண்ணலாம் எங்க வசூலே பண்ண முடியாதுன்னு சொல்றேங்க நாங்க தான் வசூல் பண்ணலாம்னு சொல்லி விட்டு வச்சிருக்கிற அதே இன்கம் டாக்ஸ் டிபார்ட்மெண்ட் தான் பாருங்க இதே போல நிறுத்தி வச்சிருக்கிற வரிகள்ல பெரும்பாலான வரிகளை பாருங்க ரெக்கவரியே பண்ண முடியாதுன்றாங்க எந்த இடத்துக்கு போனாலும் டாக்ஸ் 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 உட்கார்ந்தா டாக்ஸ் நின்னா டாக்ஸ் நடந்தா டாக்ஸ் படுத்தா டாக்ஸ் போய் சேர்ந்தா டாக்ஸ் பிறந்தா டாக்ஸ் இப்படி எல்லா இடத்துலயும் டாக்ஸ் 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 இந்த வாங்குற டாக்ஸ் எல்லாம் என்ன பண்றாங்க கார்பரேட் விற்கிற ஒவ்வொரு பொருளின் மீதும் பாருங்க டாக்ஸ் விதித்து அந்த டாக்ஸோட தான் டாக்ஸோட தான் மக்கள் கிட்ட இருந்து காசை வாங்கி அந்த பொருளை போடுறாங்க அப்படி கிட்ட இருந்து வசூல் செய்யும் அந்த டாக்ஸை திரும்ப அரசாங்கத்துக்கு செலுத்தாமல் என்ன செஞ்சு நினைக்கிறாங்க வடிவேல் சொல்லுவார் இல்லைங்களா ஆமா என்னை மட்டும் சரிசா அடிச்சிருங்க மற்ற இடத்துலலாம் பாருங்க உங்களால எதுவும் செய்ய முடியாதுண்டு அந்த தான் பாருங்க சாதாரண கிட்ட இருந்து ரொம்ப சுலபமாக அது புடுங்குற வரியில இருந்து தான் தமிழ்ல இன்னொரு புடுங்குறதும் சொல்லுவாங்க இல்லைங்களா அதை சொல்றோம் புடுங்குற சாதாரண மக்கள்கிட்ட இருந்து புடுங்குற வரியில இருந்து மக்கள் பேங்க்ல போட்டு வச்சுக்கிற காசு வரைக்கும் டக்குன்னு எடுத்துரும் சாப்பிட்டோம் கம்ப்யூட்டரு இதே கார்பரேட் கோடீஸ்வர முதலாளிகள் மற்றும் தனிநபர் தனிநபர்னா சாதாரண மக்கள் கோடீஸ்வர தனிநபர்கள் கிட்ட எல்லாம் போயிட்டு கம்ப்யூட்டருக்கு அல்ல இருக்காது டாக்ஸ் ஏதாவது கட்டணும் இவங்க பேலன்ஸ் வச்சிருக்காங்கன்னு கம்ப்யூட்டருக்கே தெரிஞ்சதுன்னா அந்த கம்ப்யூட்டர் ஹேங் ஆகி நின்னணும் ஆனால் ஆல் டைம் விழிப்போடு இருக்கும் கம்ப்யூட்டர் சாதாரண மக்கள் வங்கியில இருந்து எந்தெந்த வகையில் எடுக்கலான்னு ஆல் டைம் விழிப்போடு இருக்கும் அரசாங்கத்துக்கு செலுத்த வேண்டிய வரியை செலுத்தாம அவங்க கிட்ட இருந்து வரியை வாங்க முடியாதுங்க ரெக்கவரி பண்றது ரொம்ப கஷ்டம் அப்படின்ற ஒரு கேட்டகரியில் தூக்கி கெடப்பில் போடுறது ஒரு பக்கம் இன்னொரு பக்கம் கடனை கொடுத்துட்டு கடனை கொடுத்துட்டு போனா போட்டோம் புழைச்சி போட்டோம் சொல்லி தள்ளுபடி பண்றது அது இன்னொரு பக்கம் அந்த வகையில கார்பரேட் பணம் முதலாளிகளுக்கு கடந்த பத்து ஆண்டுகளில் விட்டு கொடுத்த தொகை என்பது பதினாறு லட்சம் கோடிக்கு மேல விட்டு கொடுக்குறதுனா என்ன என்ன விட்டு கொடுக்குறதுங்க என்ன என்ன தெரிஞ்சு போச்சு உங்களுக்கு இந்த பேங்க் ப்ரொசீஜர்ல இருந்துங்க பேங்க்ல வந்து ரைட் ஆஃப் ஆயிருக்கு ரைட் ஆஃப்னா என்னங்க உங்களுக்கு என்ன புரியுது ரைட் ஆஃப்னா பேங்கிங் அக்கௌண்ட் மெயின்டைன் பண்றதுன்னா ஒரு அக்கவுண்ட்ல இருந்து வர வேண்டிய பணம் சமயத்துக்கு வரலைன்னா அது அந்த ஹோல் அப்படியே வச்சிட்டு பேங்க் நான் என்னோட அக்கவுண்ட் இந்ததெல்லாம் ஃபைனலைஸ் பண்ணிட்டேன்னு சொல்ல முடியாது அதாவது வாங்கின கடனை வந்து நீங்க இனிமே கட்ட வேண்டாம் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு எனக்கு சம்பந்தம் இல்லைன்னு சொல்லி விட்டு கொடுக்கறதுன்னு சொன்னீங்களா அதுக்கு பேர் லோன் வேவர் இதுக்கு பேர் ரைட் ஆஃப் அப்படின்னு லோன் வேவர் அது ரைட் இது ரைட் ஆஃப்

வெறும் பதினாறு சதவீதம் மட்டும்தான் பாருங்க ரைட் ஆஃப் பண்ண வசூல் செய்ய முடிந்ததுங்க எங்களால மற்றபடி எங்களால வசூலே பண்ண முடியலன்னு சொல்லி நிறுத்தி வச்சிருக்கிற தொகை என்பது பதினாறு லட்சம் கோடிக்கு மேலே பூனை போற அளவுக்கு வழிய நாட்டு மக்களுக்கு காட்டிட்டு இந்த யானை போற அளவுக்கு ஒரு சிலருக்கு மட்டுமே திறந்து வைப்பாங்கன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா இத நாடாளுமன்றத்துல அதிகாரபூர்வமாக பங்கஜ் சௌத்ரி அவர்கள் பதிவு பண்றாரு பதினாறு லட்சம் கோடிக்கு மேல பண்ணிருக்காங்க எங்களால் கார்பரேட் கிட்ட இருந்து வசூலே பண்ண முடியலன்ற ஒரு விஷயத்தை ஒயர் பத்திரிகையில சும்மா போக்கில் எழுதலைங்க அதிகாரபூர்வமாக அதிகாரபூர்வமாக ஆர்டிஐ மூலமாக பெறப்பட்ட தகவலின் அடிப்படையில் ஆர்டிஐ மூலம் பெறப்பட்ட தகவல் இது எப்படி இருக்கு சூப்பர் எதுங்க டூ வீலர் லோன் எடுத்திருக்கீங்களா ஆமாங்க டியூ கட்டினீங்களா ரெண்டு டியூ பாக்கி இருக்குது ஐயோ தேச துரோக குற்றத்தையும் தாண்டியது இது உடனடியாக அந்த டூ வீலரை அவருக்கே தெரியாம சீஸ் பண்ணுங்க அங்க யாருங்க ஹோம் லோனு கட்டலையா நீங்க எங்க வாங்கின ஒழுங்க கட்ட மாட்டீங்களா ஏன்பா குடும்பத்தோட தூக்கி வெளியே போட்டு சப்தி பண்ணுங்க அந்த வீடை சீல் வைங்க அங்க யாருங்க கன்சியூமர் லோனு ஆஹ் வாங்கினா கட்ட மாட்டீங்களா ஏன்பா போன் போட்டு ஏடகுடமா திட்டுங்க அந்த பக்கம் யாருங்க பர்சனல் லோனு பர்சனல் லோனா இன்னும் பண்ண முடியாது ஆளை தூக்குங்க இந்த கெடுபடியில் சாதாரண மக்கள் வாங்கின கடனுக்கு அது பிரைவேட் பேங்க்ல இருந்து கவர்மெண்ட் பேங்க் வரைக்கும் இதே கார்ப்பரேட் வாங்கின கடனுக்கு எல்லா பேங்க்கும் கவர்மெண்ட் பேங்க்ல இருந்து பிரைவேட் பேங்க் வரைக்கும் எல்லாரும் ஃபேவர் பண்ணணும் வருஷம் வருஷம் தள்ளுபடி பண்ற தொகை இருக்கு இல்லைங்களா அது கவர்மெண்ட் பேங்கா இருக்கட்டும் பிரைவேட் பேங்கா இருக்கட்டும் முக்கியமா பிரைவேட் பேங்க் ஐசிஐசி உட்பட ஐசிஐசி உட்பட வருஷத்துக்கு வருஷம் தள்ளுபடி போன்ற தொகை ஏழாயிரம் கோடியிலிருந்து பத்தாயிரம் கோடி உயர்ந்துனே இருக்கும் இன்னொரு பக்கம் கவர்மெண்ட் பேங்க் என்னப்பா என்ன பிரைவேட் பேங்க் நீங்க மட்டும் கார்பரேட் நல்லது பண்ணி வாங்கின கடன் தள்ளுபடி பண்ணி நல்ல பேர் அப்ப நாங்கனா நடுவுல தக்காளி தொக்கா இல்ல நாங்க தக்காளி தொக்கான்னு கேக்குறோம் நாங்க எங்க எங்கு எவ்வளவு தள்ளுபடி பண்றோம் நீ கடந்த சில ஆண்டுகளுக்குள்ளாகவே வாங்கின கடனை ஒரு ஆறு லட்சம் கோடிக்கு மேல எடுத்துக்கோ கட்டமான தள்ளுபடி பண்ணிடுவோம் போ அப்படின்ட்டு நாங்க சொல்லுங்க அதிகாரப்பூர்வமாக திரு பங்கஜ் சௌத்ரி அவர்களே தெரிவிச்சிருக்காரு அந்த பக்கம் டாக்ஸ் கட்டாம நிறுத்தி வச்சிருக்கிற பத்தொன்பது லட்சம் கோடிக்கு மேல இந்த பக்கம் கடனை கொடுத்துட்டு வசூல் பண்ண முடியாம தள்ளுபடி பண்ண பதினாறு லட்சம் கோடிக்கு மேல இன்னொரு பக்கம் பாருங்க சுமார் அஞ்சு லட்சத்தி முப்பதாயிரம் கோடி அது எந்த பக்கங்க பேங்க் ஃப்ராடு எவ்வளவோ பண்றாங்க வெளிநாடுகளில் இருந்து பொருட்களை ஏற்றுமதி பண்ற பிஸ்னஸ் பண்றோம்னு சொல்லி ஏற்றுமதியோ இறக்குமதியோ செய்வதற்காக பேங்க்ல லோன் வாங்குறாங்க வாங்கிட்டு பொருள்லாம் இறக்குமதி ஏற்றுமதிலாம் பண்றாங்க ஆனா பாருங்க கட்ட வேண்டிய கடன் தான் பேங்க் கட்டவே மாட்டுறாங்க இன்னொரு பக்கம் இல்லாத ஒரு கம்பெனி பேரை போட்டு இருப்பதாக காட்டி லோன் வாங்குறாங்க கட்டுறாங்களா எங்க இல்லாத கம்பெனியை காட்டிதான் பேங்க் லோன் வாங்கும் போதே பண்ணி வாங்கறாங்கன்னு சொல்லும் போது அந்த எப்படிங்க பேங்க் லோன் கட்டுவாங்க கட்ட மாட்டாங்க இதே போல எக்கச்சக்கமான கேட்டகரியில போய் முடங்கி இருக்கிற இந்த பேங்க் தொகை தான் சுமார் அஞ்சு லட்சத்தி முப்பதாயிரம் கோடி இது குறித்து வெறியா வரியான கட்டுரை ஒரு பக்கம் பாருங்க ஒயர்ல வந்திருக்கு இன்னொரு பக்கம் மணி கண்ட்ரோல்ல வந்திருக்கு ஏன் இதுக்கெல்லாம் பதில் கொடுக்க இதெல்லாம் சிட்டு கதை சி சாரி கட்டுக்கதை இதெல்லாம் யாருங்க சொன்னது இந்த மாதிரி ஃபேவர் கார்பரேட்டுக்கு இதெல்லாம் அபாண்டோ அவது ஒரு அவமதிப்பு வழக்கு உங்க மேல போடுறோம்னு சொல்லி அந்த பத்திரிகை மீது எல்லாம் போட முடியுது ஏன் போடலைங்க சாதாரணமாக சும்மா ஒரு ட்விட்டு ஜிஐ குறித்தோ ஏதாவது ஒரு விஷயத்தை குறித்து ட்விட்டு போட்டாலே அவங்கள தேச திரோகி ஆக்கி அவங்க மீது வழக்கு பதிவு பண்ணி சிறையில தூக்கி வைக்கிற இவங்கெல்லாம் பாருங்க இதை போன்ற கட்டுரை எல்லாம் நாட்டு மக்களுக்கு எடுத்து சொன்ன அந்த பத்திரிகைகள் மீது ஏன் வழக்கு எதுவும் தொடுக்கலங்க மௌனம் சம்பதத்திற்கு அறிகுறி அவங்க மீது வழக்கு தொடுக்க போயிட்டு அந்த அம்பு நம்ம பம்பு திரும்பிச்சுனா இல்லைங்களா அதுக்காக தான் பாருங்க இதுக்கே எப்படி நம்ம மாதிரி இந்த கிடையாதுங்க இது ஹேர்கட்டு ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான கோடிகளில் புரளும் கோடிக்கணக்கான ஹேர்கட்டு அந்த ஹேர்கட்டை குறித்து ஏற்கனவே ஒரு காணொலி பதிவு பண்ணிணோம் இருந்தாலும் பாருங்க ஒரு குட்டி குறும்படம் இந்த காணொலிக்கு ரொம்ப பொருத்தமா இருக்கும் அதே மாதிரி லட்சக்கணக்கான கோடிகளில் புரளும் காணொலி தான் இது அந்த குறும்படத்தை கொஞ்சம் போடுங்க சார் பூஷன் ஸ்டீல் ஒரு நிறுவனம் பாருங்க பேங்க்ல இருந்து ஐம்பத்தாறாயிரத்தி எழுபத்தி ஒன்பது கோடி கடன் வாங்குறாங்க ஐம்பத்தாறாயிரம் கோடியை விடுங்க இந்த சுச்சமா இருக்கிற எழுபத்தி ஒன்பது கோடியே பாருங்க வாழ்நாள்ல சாதாரண மனிதர்கள் நம்ம எல்லாம் கண்ணிலேயே பாத்துக்க முடியாது இருந்தாலும் பாருங்க ஐம்பத்தாறாயிரத்தி எழுபத்தி ஒன்பது கோடி அந்த பூஷன் ஸ்டீல் என்கின்ற ஒரு நிறுவனம் வாங்குது பேங்க்ல கடன் திடீர்னு பாருங்க எப்பா என்னால் நடத்த முடியலப்பா என் கம்பெனி திவால் ஆயிடுச்சுப்பான்னு சொல்லிட்டு இன்ஸ்டால்மெண்ட்ஸ் நோட்டீஸ் கொடுக்குறாங்க பாருங்க பாருங்க என்னப்பா இது எழுபத்தி ஒன்பது கோடியை வாங்கினு திடீர்னு எப்படி இதை நம்ம வசூல் பண்ண நெருக்கடியில் இருக்கும் போது ஒருத்தர் வந்து கை அந்த நிறுவனம் எப்பா நான் முப்பத்தஞ்சாயிரம் கோடி உங்களுக்கு கொடுத்துட்றேன் நிறுவனம் நிறுவனம் அவங்களோட ஸ்டீல் மூலமாக முப்பத்தஞ்சாயிரம் கோடி உங்களுக்கு கொடுத்துடுறோம் கொடுத்துட்டு திபாலாட்சி சொன்ன அந்த பூஷன் ஸ்டீல் நிறுவனத்தை நாங்கள் எடுத்து நடத்திக்கிறோம் சொல்லிட்டு பேங்க்ல சொல்றாங்களாம் பேங்க் யோசிக்கிறாங்க இந்த வடிவேலு பர்சு காமடி வரும் இல்லைங்களா இந்தாள் பர்ஸ் அடிச்சா காலி பர்ஸ் தான் அடிதான் வாங்கணும் இதை எதிர்க்க இருக்க ஒரு பர்ஸ் அடிச்சா ஐநூறு ரூபாய் தாளா வச்சுருக்காரு இந்த பர்சை வெறும் பர்ஸ் அடிக்கிறதுக்கு பதிலே பெரிய பர்ஸ் அச்சுனு போயிடலாம் சொல்லி அடிச்சுன்னு போவார் இல்லைங்களா கிட்டத்தட்ட அதே மாதிரி தான் பூஷன் ஸ்டீலுக்கு கொடுத்த கடன் மொத்தமே நாமம் போட்டாரு ஒரு ரூபா கூட தேராது கம்பெனி நம்ம வச்சு என்ன பண்ண முடியும் இதே டாடா ஸ்டீலுக்கு இந்த பூஷன் மாற்றி விட்டா அவருக்கு முப்பத்தஞ்சாயிரம் கோடி கொடுக்குறது பரவாயில்ல பிரச்சனை இல்லை வர அளவுக்கு தேட்டோம் சொல்லி இந்த பூஷன் ஸ்டீல் நிறுவனத்துக்கிட்ட வந்து டாடா ஸ்டீல் நிறுவனத்துக்கு கைமாற்றி விட்டுறாங்க ஒருத்தர் ஐம்பத்தாறாயிரம் கோடி கடனை வாங்கிட்டு திவால ஆய்ச்சின்னு கையை விரிச்சிட்டு போயிடுறாரு அந்த ஐம்பத்தாறாயிரம் கோடி பெருமானம் உள்ள நிறுவனத்தை இன்னொருத்தருக்கு முப்பத்தஞ்சாயிரம் கோடி கைமாத்தி விட்டுட்டு இருபத்தோராயிரம் கோடி பேங்க் நஷ்டத்தை சந்திக்கிறது இல்லைங்களா அந்த நஷ்டத்தை சந்திக்கிறதுக்கு பேர் தான் ஹேர் கட்டு தி கிரேட் ஹேர் கட் ஸ்டோரி இது ஏதோ ஒரு ஹாலிவுட் படத்தோட தலைப்பு கிடையாதுங்க ஆல் இந்தியா பேங்க் எம்ப்ளாயிஸ் அசோசியேஷன் ஒரு ஸ்டேட்மெண்ட் ரிலீஸ் பண்ணிக்காங்க தி கிரேட் ஹேர் கட் ஸ்டோரின்ற தலைப்புல இது வரைக்கும் ஒரு நிறுவனம் கடனை வாங்கிட்டு திரும்ப செலுத்த முடியாம மோசம் பண்ணிட்டு அந்த நிறுவனத்தை இன்னொருத்தர்கிட்ட கைமாத்தி விட்டதன் மூலமாக இந்த ஹேர் சிஸ்டத்தின் மூலமாக வங்கிக்கு ஏற்பட்ட நஷ்டத்தோட லிஸ்ட் கொடுத்துருக்காங்க பாருங்க சுமார் பதிமூணு நிறுவனங்கள் மட்டும் ரொம்ப ஜாஸ்தி கிடையாதுங்க வெறும் பதிமூணு நிறுவனங்கள் மூலமாக மட்டும் எவ்வளவு தொகை பேங்க்கு நஷ்டமா இருக்குன்ற ஒரு டீட்டெயில்ஸை பாருங்க இந்த பதிமூணு நிறுவனங்கள் வாங்கிய கடனோட அளவு என்பது நாலு லட்சத்தி நாற்பத்தி ஆறாயிரத்தி எட்நூறு கோடி நஷ்டமான கம்பெனியை நான் எடுத்து நடத்துகிறேன்ட்டு அவங்களால முடிஞ்ச தொகையை கொடுக்குறாங்க இல்லைங்களா அப்படி கொடுத்துட்டு அவங்களுக்கு வித்த இந்த பதிமூணு நிறுவனத்தின் மூலமாக பேங்குக்கு வந்த தொகை என்பது ஒரு லட்சத்தி அறுபத்தோராயிரத்தி எட்நூத்தி இருபது கோடி கொடுத்த கடன் அளவு இந்த பதிமூணு நிறுவனத்துக்கு நாலு லட்சத்தி நாற்பத்தி எட்நூறு கோடி ஆனால் வந்த அளவு என்பது ஒரு லட்சத்தி அறுபத்தோராயிரத்தி எட்ணூத்தி இருபது கோடி அப்ப இதன் மூலம் வங்கி சந்தித்த நஷ்டம் என்பது சதவீதத்தில் பார்க்கும் போது அறுபத்தி நான்கு சதவீதம் மூணே காலம் நாலு லட்சத்தி நாற்பத்தி ஆறாயிரத்தி எட்நூறு கோடியை கடனாக கொடுக்குறாங்க ஆனால் ஒரு லட்சத்தி அறுபத்தோராயிரத்தி ஓராயிரத்தி எட்நூத்தி இருபது கோடியை தான் வசூல் பண்றாங்க மிச்சம் ரெண்டு லட்சத்தி எண்பத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது கோடியை ஹேர் கட் பண்றாங்க அந்த வகையில இந்த பதிமூன்று நிறுவனங்கள் மூலமாக மட்டுமே நம்ம நாட்டோட வங்கிக்கு ஏற்பட்ட நஷ்டமானது கோடி சந்தோஷம் டோன் கேட்கறதுக்கே பாருங்க காதுக்கு இனிமையா குளிர்ச்சி ஆகுதுங்க இப்ப ஏற்பட்ட நியூஸ் எல்லாம் கேட்கும் போது கடுமையாக ஆயுசு முழுக்க உழைச்சா கூட பாருங்க அந்த மனுஷனால சொந்த வீட அந்த தலைமுறை கண்ணால பார்க்கறது ரொம்ப கஷ்டம் ஆனா பாருங்க உட்கார்ந்த இடத்துல இருந்து வாங்கின கடனை ஒரு பக்கம் ஓரமாக மூட்டை கட்டி வச்சுட்டு அந்த கடனை நாமம் போட்டுட்டு கைமாத்தி விடுறாங்க பாத்தீங்களா எப்படி இதுக்கு பேர் தான் பாருங்க டிஜிட்டல் இந்தியா சொடக்கு போடுற செகண்ட்ல எவ்வளவு கோடிக்கணக்கான கடனை உஃப்னு ஊதி விட்டுறாங்க பாருங்க இந்த இடத்துல நமக்கு எல்லாம் சந்தேகம் வரலாம் ஏங்க இவ்வளவு லட்சக்கணக்கான கோடி அனாவசியமா கவர்மெண்ட் விட்டு கொடுக்குறாங்களே இதனால கவர்மெண்ட்டுக்கு நஷ்டம் வராதான்ட்டு வரும் யாரு இல்லைன்னு சொன்னா ஆனால் அந்த நஷ்டத்தை இருக்கவே இருக்காங்க மக்கள் அவங்க தலையில் சுமத்த வேண்டி இது எல்லாவற்றையும் குறித்து கேள்வி கேட்பாங்க கேட்குற கேள்விக்கு பதில் யாருமே சொல்ல மாட்டாங்க நம்ம ஜி உட்படம் சொல்லுவாங்க பதில் எப்போ தெரியுங்களா எங்கேயாவது பாருங்கள் எலெக்ஷன் வந்ததுன்னா அந்த சமயத்தில் பதில் சொல்லுவாங்க சொல்லி டைவர்ட் பண்ணுவாங்க என்னமா டைவெட் தரீங்களா இந்த அநியாயமான அக்கரமான கோடிகளை எல்லாம் லட்சக்கணக்கான கோடிகளை மறைப்பதற்காக கார்ப்பரேட் முதலாளிகளை காப்பாற்றுவதற்காக மக்களை திசை திருப்பி வேற பிரச்சனையை டைவர்ட் பண்ணுவாங்க ஜிஎஸ்டி

ஒட்டுமொத்தமாக இல்லத்தையும் கூட்டிகே இந்த காணொலிகள் வந்த எல்லா விஷயத்தை குறித்து முக்கியமா பாருங்க ஏழைகளுக்காக ஏழைகளுக்காக விட்டுக் கொடுக்கிற இதை போல லட்சக்கணக்கான கோடிகளை குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படி உங்க கருத்துக்களை நீங்க கோடி கோடியாக கமெண்ட் பண்ணுங்க தப்பே கிடையாது மீண்டும் இன்னொரு காணொலியில் நாம் சந்திப்போம் நன்றி வணக்கம்